அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக ரேஷன் அட்டைக்கு அவ்வப்போது பல சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வராங்க. புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்களும் ரூபாய் 1000 வாங்க தகுதியான நபர்கள் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் ரூபாய் 1000 பெற தகுதியான நபர்கள் மீண்டும் அதற்கு விண்ணப்பித்து ரூபாய் 1000 வரக்கூடிய ஜூன் மாதம் 5ஆம் தேதி பெற்றுக்கொள்ளலாம். அப்படி ஜூன் மாதம் பெற முடியாத நபர்கள் ஜூலை மாதம் ரூபாய் 1000 வந்து அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கூடுதலாக இணைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதனால மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பெற தகுதியான நபர்கள் அனைவரும் கண்டிப்பாக இதற்காக விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இந்த ஜூன் மாதங்களில் ரேஷன் அட்டைக்கு என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்னா, இப்போ மே மாதங்களில் குறிப்பிட்ட ரேஷன் அட்டைக்கு குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் அவர்கள் வந்து பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவது தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதாவது பாமாயில் மற்றும் எண்ணெய் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படாமல் இருந்தாங்க. அதனால இப்போ வரக்கூடிய ஜூன் மாதங்களில் யார் யாருக்கெல்லாம் மே மாதங்களில் கொடுக்கப்படாமல் இருக்கோ அவர்கள் எல்லாமே கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. இந்நிலையில் 82.82 லட்சம் அட்டையால் தலா 1 கிலோ துவரம்பருப்பு மற்றும் 75.87 லட்சம் அட்டைதாரர்களுக்கு தலா 1 லிட்டர் பாமாயில் வழங்குவதற்கான பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் மே மாதம் பருப்பு மற்றும் பாமாயில் வாங்காதவர்கள் ஜூன் மாதத்தில் தடையின்றி பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால நீங்கள் யாரெல்லாம் பொருட்கள் வாங்காமல் இருக்கீங்களோ அடுத்த மாதம், அதாவது மே மாதம் வந்து நீங்கள் பொருட்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா இந்த ஜூன் மாதங்களில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.